ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. நான் இங்கே வந்ததுலேருந்தே நான் ஃபேஸ் பண்ண சுச்சுவேஷன்லாம் வேறு மாதிரி இருந்தனால நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, இங்கே வந்த டைமே சரியில்லைங்க அப்படின்னு சொல்லி. பார்க்கலாம் இந்த டைம் எப்படி அமையுதுன்னு. நிறைய பேர் வந்து எப்போது ஒடிசா போவீங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. அதை வந்து நான் லைவ்லேயுமே உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். ஜனவரிக்கு அப்புறம் தான் நாங்கள் ஒடிசா போகிறோம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் ஊரில் ஒரு 2-3 டைம் மாதிரி கருப்புசாமி கோவிலில் உங்ககிட்ட காமிச்சிருப்பேன். இப்போ புதுசாக கட்டடம் கட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் அதில் ஊருக்கு கொஞ்சம் பக்கத்தில் கருப்புசாமி கோவில் வந்து கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். ஆனால் இது வந்து ஊருக்கு பக்கத்துலேயே ஒரு தோப்புக்குள்ளே கன்னிமார் சுவாமி கோவிலுமே இருக்குது. நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது வந்து புளிய மரத்தில் அந்த சாமி இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ கோவில் கட்டி, ஒரு சின்ன கோவில் கட்டி கன்னிமார் சாமி சிலை வச்சு கட்டியிருக்காங்க. ஆனால் நான் இங்கே வந்து ஒரு 2-3 டைமே அதை பற்றி நான் எதுவுமே எப்படின்னா சிலை வச்சுருக்காங்கன்னு தெரியும், ஒரு கட்டடமாக கட்டி வச்சுருக்காங்கன்னு எனக்கு நான் இந்த டைம் போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது. ஆனால் திருவிழா அன்னைக்கு உங்களுக்கே தெரியும், ரிலேட்டிவ் எல்லாரும் வந்திருப்போம். நம்ம கோவிலுக்கு போகிறது வர்றதுல இல்லை, நான் உண்மையை ஒத்துக்கிறேன். அது வந்து சும்மா யதார்த்தமாக இருக்கிறதா, வேணுக்கும்னே அங்கே போகக்கூடாது அந்த மாதிரி எதுவுமே இல்லை. எப்போதுமே நாங்கள் ரொம்ப பயபக்தியாக வணங்குறது வந்து எங்கள் ஊரில் இருக்கிற கன்னிமார் சாமியும் கருப்பசாமியும் தான். அந்த கோவிலை உங்ககிட்ட காமிக்கணும். அதை விட நான் சின்ன வயசில் அந்த புளிய மரத்தில் சாமி கும்பிடும்போது பக்கத்துலேயே நாகம்மன், அவங்களும் அந்த சாமியுமே புளிய மரத்து ஓரமாக புத்து கட்டி தான் அதை சாமி கும்பிட்டாங்க. ஆனால் அப்போயெல்லாம் அந்த அளவுக்கு பக்கத்தில் போகிறது வர்றதில்லை. இப்போ வந்து அதுவாகவே கொஞ்சம் பெருசாக இருந்திருக்கு. அதில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு சாமி கும்பிடுறது, முட்டை பாலெல்லாம் கொடுக்குறது, அந்த மாதிரி நிறைய சாமி கும்பிட்ருக்காங்க. எனக்கு நிறைய கனவெல்லாம் இருக்கும் தெரியுமா, சில பரிகார கனவு இந்த மாதிரிலாம் நிறைய வரும்ல. அந்த மாதிரி அதிகமாக பாம்பு பார்த்துக்கிட்டே இருக்கும்போது தான் அம்மா சொன்னாங்க, நம்ம ஊர்லேயே இருக்க நாகம்மன் சாமி கோவில், அங்கே போய் வேணால் பாலும் முட்டையும் கொடுத்து பாரு, அதுக்கப்புறம் அந்த கனவு வருதா இல்லையான்னு சொல்லி பார்க்கலாம். உண்மையாகவே சொல்கிறேன், பால் கொண்டு போய் கொடுத்தேன், சாப்பிட்டாங்களா என்னன்னு மறுநாள்லாம் போய் பார்க்கக்கூடாதுங்களாம். அது வந்து ஏற்றுக்கும் ஏற்றுக்காதுங்கிறது அவங்களோட விருப்பம் தானே. அதை செய்ய சொன்னாங்க. அதனால கன்னிமார் சாமி கோவில் போயிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து இந்த அளவுக்கு வீடியோவில் ஓப்பனாக சொல்லணுமான்னு தெரியல. எப்போ பார்த்தாலும் அந்த பிங்க் கலர் சுடியே போடுற, இல்லாட்டி அந்த வெள்ளை கலர் சுடிதாரே போடுற, வேறு சுடிதாரே இல்லையா, அந்த மாதிரி நிறைய கொஸ்டின்லாம் வரும். நான் அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணிக்க மாட்டேன் தேவைப்படும் போது. ஏன்னா ஒடிசாவுக்கு போனோம் அப்படின்னா கம்பல்சரி சேலை ஏதாவது 1-2 எக்ஸிபிஷனுக்கு போட்டு போனாதான். அதனால் அந்த அளவுக்கு குர்த்தியில் நிறைய ஆசை இருக்குது, ஆனால் அதிகமாக வச்சுக்க மாட்டேன். இந்த டைம் ஒரு குர்த்தி எடுத்திருந்தேன், அதையும் காமிக்கணும். இங்கே வந்துட்டு ஆன்லைனில் தான், ஃப்ளிப்கார்ட்டில் எப்போதும் போல். இங்கே பாருங்கள், இது வந்து அனார்கலி மாடல். ரொம்ப நாள் ஆச்சு இப்படி குர்த்தி போட்டு. அதே பிங்க்கு அதே ரெட்டாமா நினைக்காதீங்க. நம்ம கலருக்கு கொஞ்சம் எடுத்து காட்டுற கலர் தானே நல்லாயிருக்கும், அதனால தான். இங்கே பாருங்கள், நல்லா லென்த்தியாக இருக்கும் அனார்கலி குர்த்தி. இது வந்து ஃப்ரண்ட். இங்கே நெக்கு கிட்ட கண்ணாடி மாதிரி பிளாஸ்டிக்கில் வச்சு எம்ப்ராய்டரிங் இருக்குது, தெரியுதுங்களா? நல்ல லென்த்தாக இருக்கும். சார் வேற படுத்திருக்காரு, இன்னும் அதை பற்றி எதுவும் சொல்லலை. இந்த குர்த்தி தான். இதுக்கு வந்து மேட்சிங்காக எப்போதுமே நான் செலக்ட் பண்ணுற குர்த்தி ஷால்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லுவீங்க. இந்த குர்த்திக்கு மட்டும் நான் எப்படி ஷூட்டும் ஸ்டாலும் போடுறதுன்னே எனக்கு தெரியல, ரொம்ப குழப்பமாக இருக்குது. இப்போதைக்கு குர்த்தி மட்டும் தான் வாங்கியிருக்கேன். பேண்ட் ஷால் இதுக்கப்புறம் தான் பர்ச்சேஸ் பண்ணணும். அங்கே படுத்திருக்கிறது சார் தான். லைவ்லேயே சில பேர் கேட்டிருந்தீங்கல்ல, தேஜுவோட அப்பா எப்படி இருக்காரு, அதுக்கப்புறம் பேசினாரா, எந்த அப்டேட்டுமே இல்லைன்னு சொல்லி. SSM அப்படிங்கிற ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுருக்காங்க. அங்கே வந்து ஒரு வாரத்துலேயே 2-3 நாள் லீவு கொடுத்துருவாங்களாம். அப்படி இருந்தால் எப்படி ஃபேமிலி ரன் பண்ணுறது? போனதுலேருந்தே ஃபஸ்ட்டு ஒரு 2 நாள் லீவு, ஃபஸ்ட்டு ஒரு 2 நாள் ஆஃப் நைட் போனாங்க. அதுக்கப்புறம் திங்கட்கிழமை திங்கட்கிழமை கம்பெனி லீவுங்களா. அதுக்கப்புறம் ஒரு நாள் போயிட்டு மறுபடியும் லீவு, அதுக்கப்புறம் லீவாக போகணும் வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் இப்போதைக்கு சென்னைக்கு போகிற பிளான் இருக்குது. அது வந்து இவர் மட்டும் தனியாக போக மாட்டார், நான் இவர் தேஜு 3 பேரும் சேர்ந்து போவோம். எவ்வளோ நாள் ஸ்டே பண்ணுவோம் இதெல்லாம் எதுவுமே தெரியாது, ஜஸ்ட்டு பேசியிருக்கோம். அதனால் நேற்று தான் வந்தாங்க. இதுக்கப்புறம் கிளம்பணும். திடீர்னு நாளைக்கே கூட கிளம்புனாலும் கிளம்புவோம். அவர் வேலை செய்ய போகிற இடத்துல இன்னும் பேசாமல் இருக்கிறனால நான் எதுவும் டீட்டெயிலாக சொல்ல முடியாது. ஆனால் கண்டிப்பாக இந்த டைம் நாங்கள் சென்னைக்கு போகிறோம். ஓகே, குர்த்தி பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னால் அந்த அளவுக்கு ஃபுல் லென்த் இந்த குர்த்தியில் காமிக்க முடியல. இதுக்கப்புறம் போடும்போது உங்ககிட்ட காமிக்கிறேன். என்னோட ஃப்ரெண்ட் சர்க்கிளில் ஒருத்தவங்க சொன்னாங்க, அனார்கலி குர்த்தி போடுங்க உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம், அந்த மாதிரி லுக்கில் நான் இன்னும் பார்க்கலன்னு. பாருங்கள், ரொம்ப கேவலமாக இருக்கும். இப்போ கொஞ்சம் குண்டாயிட்டேன் நான், எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. ரெகுலராக வீடியோ போடுங்க, எங்களுக்கு எல்லா விலாகும் பிடிக்கும்னு சில பேர் சொல்லுவீங்க, சில பேர் ஒடியா விலாக் தான் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவீங்க. மறுபடியும் சென்னை போகிறனால பேக்கிங் வேலை, ட்ரெஸ்ஸு துவைக்கிற வேலையெல்லாம் நிறைய இருந்தது. அதனால இன்றைக்கி அதை கொஞ்சம் செஞ்சோம். விலாக் சரியாக எடுக்க முடியல.
இன்றைக்கி இந்த ஒரு சிம்பிள் விலாக் தான். நாளைக்கு ஒரு நல்ல விலாகில் பார்க்கலாம். இப்போ வந்து எங்கள் ஊரில் இருக்க கன்னிமார் சுவாமி கோவில் எப்படி இருந்ததுன்னு பாருங்கள். எங்கள் ஊரில் இப்போ இருக்க கிளைமேட் வந்து ஒரு 2-3 நாளாக மழை இல்லை. ஆனால் ஒரு 3:30க்கு மேலே ஒடிசா மாதிரியே குளிருது. 4 மணிக்கு மேலெலாம் இங்கே குளிக்கவே முடியாது. எனக்கு ஆஸ்துமா இருக்கிறனால அப்படியே என்னன்னு தெரில, ஆனால் உண்மையாகவே குளிரும். நேற்று நைட்டு மட்டும் ஒரு 2 மணி நேரம் மழை பெஞ்சிருக்கு. அதுவும் சும்மா பெரிய தூரலாக ஈரமாக இருந்தது, அவ்வளோதான். எப்போதும் போல் காலையில் சாப்பாடு சமைச்சிக்கிட்டு இருக்கேன். இன்னொரு சைடு வந்து மொச்சப்பயிறு குழம்பு செய்யணும். மொச்சை இப்போ தான் வறுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ ஒரு 7 மணிக்கு மேலே இருக்கும். அரிசி போட்டு சாப்பாடு வெந்துக்கிட்டு இருக்கு. மொச்சப்பயிறு வறுத்துருந்தேன் இல்லைங்க, அதை வந்து தனியாக எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சூடு பண்ணிவிட்டு அந்த சுடு தண்ணியில் போட்டு வைக்கணும். நேற்று நைட்டு மழை பெஞ்சதில்ல, அம்மாச்சி காலையிலே கம்மாய் சைடு போயிருப்பாங்க போல். ஒரு பெரிய காளான் கொண்டுட்டு வந்திருந்தாங்க. அதை வந்து இப்போது பச்சை தண்ணியில் போட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து சுடு தண்ணியில் கொஞ்ச நேரம் போட்டு எடுத்து பொரியல் பண்ணணும். Teju good morning.
Good morning.
சரி போது வா, தக்காளி போடணும். போதும் ஓடியா வா.
போடு போடு போடு. போடு மணி வேற.
இந்த மாதிரி எப்போதும் போல் குழம்பு தாளிக்கும் போது எனக்கும் தேஜுக்கும் சின்ன சண்டை போயிட்டு இருந்தது. குழம்பு தாளிச்சிட்டு மொச்சப்பயிறு இப்போ வெந்துக்கிட்டு இருக்கு. கடையடுப்பில் வந்து காளான் பொரிக்கிறதுக்கு வெங்காயம் வதக்கிட்டு இருக்கேன்.
நீ முன்னாடி வாடி, தெரியல அம்மாளுக்கு.
சாமி பார்க்க போகும்போது பிஸ்கட் சாப்பிட்ற கண்ணை குத்த போகுது இருடி. சும்மா சொன்னேம்மா. நம்ம ஊர் இங்கே பக்கத்துலேயே ஒரு தென்னந்தோப்பு இருக்குது. இதுக்குள்ளே தான் வழி போகும். இது ஒரு தோப்பு, அதுக்கப்புறம் அதுக்கடுத்து புளிய மரம் வரும். நான் அங்கே போனதுக்கப்புறம் காமிக்கிறேன். அங்கே தான் இருக்குது 2 கோவிலுமே.
அதுவே கொஞ்சம் எடுக்கிற மாதிரி வருது.
நம்ம இதுக்கு முன்னாடி அடுப்பு பூசுறதுக்கு மண் எடுப்போமே, அது எந்த இடம் காணோம்?
என்னது இந்த
இதானா?
இங்க தண்ணி வருமா?
ஆமாம்,
குளிக்கிறேன் இப்போ குளிக்கிறேன்.
இப்போ வேணாம்.
எங்க
இங்க
இல்லை உனக்கு சேட்டை ஓவருது.
ஆமா.
அது
ம், அது வந்து கோவில்.
கோவில் பாருங்க, கோவில்.
நாகம்மன் கோவிலை பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கன்னிமார் சாமி கோவிலுக்கு வந்து ஒரு 2-3 ஸ்டெப்பு முன்னாடி போகணும். இன்ட்ரோவில் வந்து இந்த மாதிரி கெட்ட கனவு வருது, அதனால் அம்மா இந்த நாகம்மன் சாமி கோவிலில் போய் பால் முட்டை வச்சு சாமி கும்பிட சொன்னாங்கன்னு சொல்லியிருப்பேன். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணவே இல்லை. உண்மையாகவே நான் சாமி கும்பிட்டுட்டு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கனவு வர்றதே இல்லை. எப்படின்னா, சாதாரணமாக எல்லாருக்கும் பாம்பு கனவு யாரையாவது கொத்தி இறந்த மாதிரியோ இல்லை நிறைய பேரை கொத்துறதுக்கு விரட்டுற மாதிரி அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் பாப்பா சின்ன வயசில் இருக்கும்போதே பாப்பாவுக்கு பால் கொடுக்க விடாது. பால் கொடுத்தேன் அப்படின்னா பாப்பாவை கொத்தும். சில நேரம் பாப்பாவை கொஞ்சம், சில நேரம் பாப்பாவையே தான் எப்போதுமே அதே மாதிரி கனவு காண்டுவேன். அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் அப்பையிலேருந்தே சொல்லிக்கிட்டு இருந்தேன். உண்மையாகவே நான் சாமி கும்பிட்டேன். அவங்க ஏற்றுக்கிட்டாங்களா என்னன்னு தெரில. ஆனால் அதுக்கப்புறம் கனவு வராமல் இருந்ததில் உண்மையாகவே ஏற்றுக்கிட்ட மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்குது. இதுதாங்க கன்னிமார் சாமி கோவில். இதுக்கு முன்னாடி இருந்த புளிய மரம் வந்து அதை வெட்டிட்டாங்க. அதுக்கு பக்கத்தில் தான் இந்த கோவில் கட்டியிருக்காங்க. கோவிலுக்கு வெளியே கூட ஒரு நாகம்மன் சிலை இருக்கும் பாருங்க. பெருமைக்காக சொல்லலை, அம்மா என்கிட்ட சொன்னது. இந்த கோவில் கும்பாபிஷேகத்துக்கு அப்போ எந்த கோவிலாக இருந்தாலும் கடவுள் வந்து உத்தரவு கொடுக்கணும், அவங்க வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு மேலே சாமி வரும்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த பருந்து சொல்லுவாங்க. ஆனால் ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேர் இருக்கும். நான் இந்த வார்த்தை சொல்கிறேன்னு யாரும் கோவப்படாதீங்க, எனக்கு தெரியல. அது வந்தப்போ சின்ன கோவிலாக இருந்தாலும் நல்ல சக்தி வாய்ந்தது, உடனே வந்துருச்சுன்னு சொல்லி அவ்வளோ ஒரு பெருமையாக பேசினாங்களாம். உள்ள சிலை இருக்குது, ஆனால் என்னால் காமிக்க முடியல. அதுக்கப்புறம் வெளியவே அவங்கள நினச்சி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நாகம்மன் சாமியை போய் பார்த்துட்டு வந்தோம். நாங்கள் இந்த கோவிலுக்கு போனது வந்து மழை காலத்தில் தான் போயிருந்தோம். அந்த அளவுக்கு குங்குமம் மஞ்சள்லாம் தெரியல. கீழே வந்து பால் ஊற்றுறதுக்காக தட்டு ஒன்று கிண்ணம் வச்சுருந்தாங்க. எப்போதும் போல் சூடம் பற்றி ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டேன். எல்லாரும் நல்லபடியாக வேண்டிக்கோங்க. யார் யாருக்கு என்ன வேண்டுதல் இருந்தாலும் நல்லபடியாக நடக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன். நான் வந்து கன்னிமார் சாமி கோவில் இப்படி கட்டிட்டாங்கன்னு எனக்கு தெரியல. சிலை வச்சுருக்காங்கன்னு சொன்னீங்கல்ல, இந்த நிறைய மற்ற கோவிலெல்லாம் நவகிரகங்கள் எப்படி இருக்கும் அந்த மாதிரி 7 கன்னிமார்கள் வச்சுருப்பாங்க தெரியுமா?
ம் ம்
அப்படிதான் இருக்கும்னு நினச்சேன். பார்த்தேன் எட்டி.
ம் தெரிஞ்சா சாமி? சாமி தெரிஞ்சா?
ஆ தெரிஞ்சிச்சு. தேஜுவையும் தூக்கி காட்டிட்டு
ம்
கருப்பா தெரியுது.
கருப்பாக தான் இருக்கும் சாமி.
அந்த சாமி கருப்பதாமா சிலை.
அந்த
மூர்த்தி மூர்த்தி வீடியோ பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் எடுத்த குர்த்தி வந்து என் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டே ஒருத்தவங்கிட்ட ப்ளூ கலரில் இருந்ததுன்னு சொன்னாங்க. இந்த குர்த்திக்கு எனக்கு ஒயிட் கலர் டாப்பு, எனக்கு ஒயிட் கலர் ஷூட்டு ஷால் போடுறதுக்கு விருப்பம் இல்லை. வேறு என்ன கான்ட்ராஸ்டாக கலர் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு என்ன மாதிரி குர்த்தி பிரியர்கள்லாம் இருந்தீங்கன்னா கொஞ்சம் கமெண்ட்டில் சஜஸ்ட் பண்ணுங்கள். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share then subscribe me guys. Thank you, bye.